சீனன் எழுந்தான் மொழி தெரியாதவன் என்ன சொன்ன ஊமைங்கிறான் அரேபியன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றார் அதே நேரம் தமிழ் பெரும் பாட்டம் கனியன் பூங்குன்றன் எழுந்தார் யாது ஊரே யாவரும் கேள்வி கம்ப கவிலங் இளங்கோ எல்லாரும் நம் முன்னாள்கள் உலக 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 என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறார் முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையலாம் பரந்துலகை அடந்தவர் இன்னர் எலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்தி இறைமையர் என்ன வியப்பட இவர்கள் தமிழர்கள் குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் தேனும் முல்லை மருதம் நெய்றவை தீர ஆய்ந்துதல் இல்லறம் வகுத்தவர் காந்தரு பொல்லையும் கழனியும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்தையில் சென்றவர் தெரியுமா இவர்கள் தமிழர்கள்